வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா உடல் பருமன் வெகு சீக்கிரமாக குறையக்கூடிய ஒரு நிலையம் பார்க்கலாம். 4 பயிற்சிகளை பார்க்கலாம். அதாவது வித் வால் சப்போர்ட்டோட செய்யக்கூடிய ஒரு நிலையம் பார்க்கலாம், வித் சேர் சப்போர்ட்டோட செய்யக்கூடிய ஒரு நிலையம் பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தால் ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றுல என்பது தாராளமாக நம்ம பயிற்சிகள் என்பது ஒர்க் அவுட் பண்ணலாம். இப்போ நம்ம பயிற்சிகளை பார்க்கலாம். இப்போ நம்ம வித் சேர் சப்போர்ட்டோட நம்ம செய்யலாம். எதுவும் இல்லை, கைகள் இப்படி பிடிச்சிட்டு ஒரு 10ல இருந்து 20 எண்ணிக்கை நம்ம தாராளமாக செய்யலாம். எதுவும் இல்லை, இது போல நின்றுட்டு இது போல அமர்றோம். உங்களால எந்த அளவுக்கு உட்கார முடியுதோ உட்காரலாம், தவறு இல்லை. ஒரு 10 எண்ணிக்கை, ஆரம்பத்துல ஒரு 5 எண்ணிக்கை போதும். டோல உட்காரதா இருந்தா கூட உட்காரலாம், தவறு இல்லை. இந்த பயிற்சி செய்யறதுனால பாத்தீங்கன்னா உங்களுடைய டைஸ் குறையும். அதே போல மூட்டுக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், இடுப்புக்கு ஸ்ட்ரென்தன் கிடைக்கும், உங்களுடைய பெல்லி குறையும். அதே போல யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். சக்கரை வியாதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். அடுத்தது இரண்டாவது பயிற்சி, கைகளை இது போல பிடிச்சிட்டு இந்த நிலையில இருக்கும், லெக்கை மட்டும் இப்படி கொண்டு போங்க. இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இது செய்யறதுனால உங்களுடைய சைடு ஃபேட் குறையும். வித் பேலன்ஸோட செய்யுங்க. இப்போ இந்த சைடு செய்யறோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை. உங்களால லெக் எந்த அளவுக்கு உயர்த்த முடிகிறதோ உயர்த்தலாம், தவறு இல்லை. அடுத்தது மூன்றாவது, இது போல புடிச்சிட்டு காலை இது போல கொண்டு வரும். இதெல்லாம் எளிமையா இருக்கக்கூடிய பயிற்சி தான். இது மூட்டுக்கும் ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். ஒரு 10 எண்ணிக்கை போதும். அதன் பிறகு நான்காவது பயிற்சி, இது போல சாதாரணமா இருந்துட்டு கொஞ்சம் சேருக்கு பின்னோக்கி வரலாம். வந்துட்டு காலை இது போல கொண்டு வாங்க. உங்களால எந்த அளவுக்கு கால் மேல போதோ தவறு இல்லை. இப்போ நம்ம வித் வால் சப்போர்ட்டோட செய்யறோம். இது போல புடிச்சிட்டு ஒரு 10 எண்ணிக்கை.
அடுத்தது இரண்டாவது பயிற்சி இது போல கொண்டு வரோம். ஒரு 10 எண்ணிக்கை போதும். அதுக்கப்புறம் இந்த கால் செய்யறோம். அடுத்தது மூன்றாவது பயிற்சி இது போல கொண்டு வரும். இந்த பயிற்சி செய்வதனால யூட்ரஸுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய கல்லீரல் மண்ணீரல் பித்தப்பையை ஸ்ட்ரென்தன் பண்ணும். இப்போ நாலாவது பயிற்சி பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டு வால் சப்போர்ட்டோட நம்ம இந்த பயிற்சி என்பது செய்கிறோம். அதாவது ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்சுட்டு சேர்ல செஞ்சோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு எனக்கு சேர் இல்லாத நிலையில நம்ம இது போல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம இந்த பயிற்சி வந்து செய்யலாம். இது போல வித் வால் சப்போர்ட்டோட நம்ம நின்று கொள்ளலாம். நின்றுட்டு வித் வால் சப்போர்ட்டோட நில்லுங்க. இருந்துட்டு காலை சும்மா உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்யலாம். இது போல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம செய்யலாம். அதன் பிறகு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு 20 எண்ணிக்கை நம்ம இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ளலாம். அவ்வாறு நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது நன்றாக குறையக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.